Hi friends, welcome to Seetha's channel. இன்றைக்கி நான் என்ன பண்ணியிருந்தேன்னா, என்னோடய பையனோட 2 செட்டு யூனிஃபார்மும் தச்சு வாங்கிட்டேன். லாஸ்ட் டைம் எனக்கு ஒரு பேட் எக்ஸ்பீரியன்ஸ் ஆச்சு. லாஸ்ட் மொமெண்ட்டில் தான் கொடுத்தோம். தச்சு வாங்குறதுக்கே லேட் ஆகிடுச்சு. வாங்கின்னு வந்து போட்டாக்க கை தூக்கவே முடியல, ரொம்ப டைட்டாக தைச்சிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் அதை கொடுத்தோம், அது கரெக்டான டயத்தில் எங்களுக்கு கொடுக்கல. ஸோ அந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் இருந்ததுனால இந்த இடம் கொஞ்சம் சீக்கிரமே கொடுத்து தச்சு வாங்கிட்டேன். அப்புறம் அவன் ஸ்லிப்பர்ஸ் கேட்டிருந்தான், கேஷுவல் ஸ்லிப்பர்ஸ். அந்த ஸ்லிப்பர்ஸும் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. இந்த இடம் போட்டு பார்த்தோம். பட் ஸ்டிச்சிங் எல்லாம் இந்த இடம் கரெக்டாக தான் இருந்தது. இப்போதைக்கு கரெக்டாக இருக்குது. பட் வளர்ந்தான் இந்த வருஷத்துக்குள்ளே அப்படின்னா கொஞ்சம் டைட் ஆகுமோ ஒசருமோ அப்படின்ற ஒரு பயமும் இருக்குது. ஏன்னா கரெக்டாக தைச்சிருக்காரு. உங்கள் யாருக்கெல்லாம் உங்கள் குழந்தைக்கு இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ்னு கமெண்ட்டில் சொல்ல மறக்காதீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.